கம்மிங் அவ் ஃபிலிம் பண்ணும்போது எப்போதுமே வந்து நம்ம பர்சனல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸஸ்லேருந்து ஏதோ ஒன்று பண்ணுவோம் ஆனால் இந்த வாழை வந்து ஐ திங்க் தமிழில் முதல் ஆட்டோபயோக்ரஃபிக்கல் ஃபிலிம் அப்படின்னு நினைக்கிறேன் இப்படி ஒரு ஆட்டோபயோக்ரிக்கல் ஃபில்ம்னு கிளைம் பண்ணி பண்ணுறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் நான் ஏன்னா அப்படி ஒரு படம் பண்ணுறது வந்து ஒரு முக்கியமான அடுத்த கட்டமான ஒரு ஒரு சமூகத்தில் வர்ற சினிமாக்களில் அடுத்த கட்டமான ஒரு நகர்வாக நான் பார்க்கறேன் பிகாஸ் ஒரு ஒரு ஃபில் மேக்கர் தன்னை வந்து ஒரு ஒரு பொதுவுல வந்து ஓகே நான் இப்படிப்பட்டவன் நான் இங்கேருந்து வர்றேன் அப்படின்னு வைக்கிறதன் மூலமாக நாம பார்வையாளர்களாக அந்த ஃபில் மேக்கரையும் அவனுடைய வேர்ல்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இன்னொன்று அவன் தன்னைத்தானே வந்து ஒரு அப்ஜெக்டிவாக பார்க்குறதுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை அதுவரை வந்த இடத்துலருந்து இதுக்கப்புறம் என்னவாக போகிறோன்றத ஒரு அப்ஜெக்டிவாக ஒரு கிரிட்டிக்கலாக அனலைஸ் பண்ணுறதுக்குமான ஒரு ஸ்பேஸாக இருக்குது அப்படி இந்த படம் ஒரு வெரி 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 இம்பார்ட்டண்ட் மோமெண்ட் இன் தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரி அது மட்டும் இல்லாமல் ஒரு நமக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு பிரச்சனை இருக்கு எல்லா எல்லா நிலைகள்லையுமே இருக்கு அந்த கஷ்டங்களில் நாம் துவண்டு போகிறோம் தோத்து போயிடுறோம் நமக்கு இனிமே வாழ்க்கை இல்லை என்ன பண்ண போகிறோம் இருண்டு போச்சோன்னு நினைக்கிறோம் ஆனால் அப்படி நினைக்கிறவங்களுக்கு நம்மை விட பல சவால்களையும் இன்னர்களையும் சந்திச்சு ஒருத்தன் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்றது வந்து மாறி தன்னை முன்னாடி இப்படி இந்த படத்தின் மூலமாக தன்னை முன்வைக்கும்போது சமூகத்துக்கு முன்னாடி தன்னை அப்படி காட்டும் போது மாறி வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனல் ஃபிகராக மாறுறாரு நாட் ஜஸ்ட் எஸ் அ ஃபில் மேக்கர் ஜஸ்ட் அஸ் எ ஹியூமன் பீயிங் ஒரு பர்சனாக வந்து ஒரு நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக மாறுறாரு அந்த அளவில் இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன் அண்ட் மாரியோட ஃபில்ம் லாங்குவேஜ் குமார் ராஜா மென்ஷன் பண்ணார் இதுவரைக்கும் பார்த்த மாரி செல்வராஜுடைய இருந்து இந்த படம் இன்னும் கொஞ்சம் அழுத்தமான ஒரு ஒரு படமாக மாறி இருக்குது இன் டர்ம்ஸ் ஆஃப் ஃபில்ம் லாங்குவேஜ் அந்த அந்த ஃபில்முடைய டென்சிட்டி இன்னும் அதிகமாக இருக்குது ஷார்ட்ஸ் அந்த அந்த கதைகளை கதையை நகத்துகிற விதமாக இருக்கட்டும் அண்டு ஆர்டிஸ்டை பெர்ஃபார்ம் பண்ண வச்ச விதத்தில் இருக்கிற சட்டிலிட்டி வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு ரிஃபைன்ட் ஆயிருக்கு அஸ் ஏ ஃபில் மேக்கர் ஆல்சோ ஹி இவால்வ்டு அதுவுமே வந்து ஒரு ஒரு அடுத்த கட்டத்தில் தான் இருக்கு இந்த படம் மாரி செல்வராஜுக்கு ரொம்ப முக்கியமான படம் ஐம் நாட் கோயிங் டு சே தட் திஸ் இஸ் இஸ் பெஸ்ட் ஃபில்ம் பிகாஸ் எப்போவுமே ஒரு ஃபில்மேக்கரோட பெஸ்ட் அடுத்த படம் தான் இந்த படம் கிடையாது அதுக்கு இது அடுத்த படம் அவருக்கு விட சிறந்த ஒரு படம் அவர் பண்ண போகிறார் அடுத்த படமாக ஸோ அதுக்காக தான் நான் எப்போதுமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அந்த விதத்தில் இது ஒரு மிக முக்கியமான படமாக அவருக்கு இது வரைக்கும் பண்ண படங்களில் ரொம்ப முக்கியமான படம் அண்டு அவரோட இந்த ஜேர்னியில் கூட இருந்த அந்த டீம் டெக்னிக்கல் டீம் எல்லாேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு நடித்தவங்களுக்கு இது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையாக இருந்திருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும் ஏன்னா கொஞ்சம் ரியலாக எதையாவது எடுக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணோம்னா அது வந்து யார் மேலே அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் நடிக்கிறவங்களுக்கு தான் அது வந்து பெருசாக தெரியுன்றது எனக்கு தெரியும் அதனால் வந்து இந்த படத்தில் நடித்த ஆமாம் ஸோ இந்த படத்தில் நடித்தவங்க சின்ன பசங்களாக இருக்கிறதால அவங்களுக்கு இன்னும் சவால்கள் அதிகமாக இருந்திருக்கும் மாறி வந்து அவங்கள வந்து திட்ட இடத்துல திட்டி கொஞ்ச இடத்துல கொஞ்சம் எல்லாம் தாஜா பண்ணியிருப்பார் நிறைய திட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன் இன்னும் அவன் அந்த கோபத்திலே தான் இருக்கான் அவன் எனிவே ஸோ எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஆல் த ஆக்டர்ஸ் யாருமே வந்து நான் தனியாக அதாவது எனக்கு யாருமே இவங்க வந்து நடிச்சிருக்காங்க இவங்க வந்து தனியாக இருக்காங்க இவங்க எல்லாம் ஊர் அந்த ஊரை சேர்ந்தவங்க இவங்க எல்லாம் மெட்ராஸ்லேருந்து கூட்டி போய் அந்த ஊரில் இறக்கி விட்டவங்கன்னு யாருமே தனியாக தெரியல எல்லாருமே அந்தந்த கேரக்டர்ஸாகவே இருந்தாங்க அந்த அளவுக்கு எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க மை பெஸ்ட் விஷஸ் டு த ஹோல் டீம் தேங்க்யூ சார் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விங்க சார் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்ல இருக்கக்கூடிய நிறைய இன்சிடென்ட்ஸ் அங்கங்கே படத்தில் எல்லா டிரெக்டர்ஸோட அந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்துடும் மேபி உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய இன்சிடெண்ட்ஸ் அங்கெங்கே படத்தில் ஏதாவது ஒரு காட்சியில் நிச்சயமாக நாங்கள் பார்த்துருப்போம் பட் அது உங்கள்கிட்ட தான் அப்படின்னு கனெக்ட் ஆகாது பிகாஸ் அதோட ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் மேபி வெற்றிமாறன் சரோட ஏதாவது ஒரு போர்ஷன் பயோபிக்காக எடுக்கணும் அப்படின்னா ஐ மீன் இந்த சென்ஸ் லைக் ஒரு ஆட்டோபயோக்ராஃபியாக எடுக்கணும் அப்படின்னா வாய்ப்புகள் உண்டா இல்லை இல்லை இருக்குது நிறைய இருந்திருக்கு இல்லையா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து ட்ரை பண்ணோம் பட் அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி இவ்வளவு உண்மையால் ஐ வுட் ஐ டு கால் இட் செமி ஆட்டோபயோகிராஃபிக்கல் ஃபிலிம் என்னோட என்னோட டீம்ஸில் வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்த ட்ரை ட்ரை பண்ணோம் அதை வச்சு படம் அப்படின்னு ஒகே உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்